ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு பார்ப்போம். ஆவியில் வேக வைத்த ராகி உருண்டை. இதை செய்வதற்கான தேவையான பொருள்: ராகி கப்பு 1 கப்பு, தேங்காய் துருவல் தேவையான அளவு, தேவையான அளவு நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஆவியில் வேக வைத்து நம்ம சாப்பிடணும். இது ஆரோக்கியமான காலை உணவு. இதில் கால்சியம், இரும்பு சத்து அதிகமாக காணப்படுகிறது. இதில் அதிக கால்சியம் சத்து இருப்பதால் உடம்பில் எலும்புகளை வலுவாக செய்கிறது. இரண்டாவது, இரும்பு சத்து அதிகமாக இருப்பதால் இரத்த சோகை பிரச்சனை உள்ளவர்கள் இதை உணவில் எடுத்துக்கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள் இதை எடுத்துக்கொள்வதனால் குழந்தையின் வளர்ச்சிக்கு ஆரோக்கியமாக இருக்கும். சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.